PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடகக் கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மலையனூர் எல்லையடி
மலையாள தேசமாடி தேசமாடி அங்காளம்மா
மலையாள மாதாவா பெண் பிறந்தால்
தாயக்காரு மாறி அங்காள தேவி
நாகக்கண்ணி
பாலநாடி நல்லா சீலநாடி சீலநாடியோ அகலம்மா
வேதமுள்ள
தெய்வமாடி கூத்தாண்டவர் தீபவாரு.
வினைகளையும்.
சிறப்பு சிறப்பு. உம்மால சூப்பரா ஆண்டமா. முட்டு போடு முட்டு போடு முட்டு போடு. உம்மால பிரமாதமா ஆண்டமா. உம்மால சூப்பரா ஆண்டா. உம்மால கீகின்னு கீச்ச. உம்மால டான்ஸ்னா தான் டான்ஸ். உம்மால அந்திரு பண்ணிட்டு நீ
என்னடா எத்தனைங்க அம்மால என்னம்மா
என்னம்மா இதெல்லாம் புது டென்டில் போயிங்குதுமா.
என்ன ட்ரெண்டில் போய்ங்குது?
2025 எவனா சண்டை வந்தானோ போட வரானோ இப்போ கேட்கல. எட்டு ஒன்னே தான் உங்க மேலே உங்க மேல என்ன உங்க மேலே புது மாடல் போயிங்குது.
எங்க அம்மால கும்மால இழுத்த ஒப்பனை இழுப்பேன்.
ஆ இசுமோ சும்மா தான் குளிருக்கு உக்காந்துங்கிறான். இசுமோ அவனாவது ஜாலியாக இருக்கும். பனியில் பாவம் அழுதுங்க இருக்கிறான்.
ஐயா நான் வரேங்க, ரொம்ப நன்றி.
போ போ. ஆ
வரேன். ஐயோ பணங்காடோ அங்க வச்சு
என்ன என்னதா இங்கே வச்சு பண்ணுமா? இங்கே வச்சு பண்ணணும். நான் அரண்மனையில் அப்போதுலேருந்து வேலை செய்கிறேன். நான் எடுக்க மாட்டேன். அவரும் அரண்மனையில் அப்போதுலேருந்து வேலை செய்கிறாரு, அவரும் எடுக்க மாட்டார். இவங்க இளவரசர் இளவரசி அம்மா இவங்களாம் எடுக்க மாட்டாங்க.
என்ன ஜந்துக்கள்னே தெரியலம்மா அந்த ஒரு பிறவி.
இங்கே புதுசாக கல்யாணம் வந்த வந்தான். பாவம் ஏழை வீட்லேருந்து வந்துக்கிறாங்க. ஒரு வேளை அவங்கன்னா எடுத்தாங்களே என்னவோ.
யாரு?
மகாராணி.
மகாராணி
அவங்க எடுக்க போறாங்க.
ஒரு நேரம் ஏழை வீட்டுல இருந்திருக்கலாம். இப்ப யாரு நாட்டுக்கே மகாராணி.
அப்படியா?
அவங்க ஏன் எடுக்கிறாங்க?
சரி பரவாயில்ல, பாத்துமா. என்கிட்ட எழுது இல்லையா? எல்லாம் கை காட்டுங்க.
ஐயா
ஏய்
காட்டுங்கம்மா. நீ காட்டு மன்னர், நீ காட்டு. அவர் எடு. நீ காட்டுமா.
எடுக்க போறோம்.
அப்பா, அவன் தான் நம்மள செக் பண்ண பார்த்தான்.
பாரு. பாருமா.
என்னம்மா வேலை இதெல்லாம்?
பாருங்க பாருங்கப்பா.
என்ன இது வேலை?
பாருங்க யாரு
நீங்களா ஒரு மகாராணியா?
அவன் தான் கையில கொடுத்தா.
அவன் கொடுத்தானே இந்த மாதிரி பணம் தான் இதுவான்னு பாருங்கன்னு காமிக்கிறதுல முதல்ல.
ஓ, நானும் லூசா மண்டல நான் கொடுக்கறதுக்கா? நான் ஏன் கொடுக்க? துட்டு ஒண்ணா நான் ஏத்துமா சரக்கு அடிக்கிறதுக்கா?
பாரு மகனே.
பாரு மகனே வா.
ஆமா, ஆனா எங்க அம்மா கையில இருந்தது பணம், அதை மட்டும் பார்த்தேன். யாரு
மகனே, எல்லாரும் கொடுத்து பேசுறதுதான்.
அப்படிலாம் இல்ல. அவன் கையில பத்திரமா வச்சிருப்பான்னு சொல்லிருக்கான்.
சரி, வாங்கிக்கம்மா, வாங்கிக்கம்மா.
கொடுங்கம்மா.
கொடுத்துருமா.
ஏன்னா சரியா இருக்குதா?
இன்னொருத்தர் பணத்துக்கு நான் ஆசைப்பட மாட்டேமா. நான் உன எவ்வளவு பேருக்கு கொடுப்பேன்.
இன்னொருத்தருக்கு தான் ஆசைப்பட மாட்டேன். ரொம்ப
கஷ்டப்பட்டு ஆச்சு.
பாரு வல்லருமா நான்.
சாணிலாம் போட்டுச்சு.
இன்று ஆடலா வாரம் பாடலா பரவசம், கண்களுக்கு செவிக்கு விருந்தாகிவிட்டது.
அபாரம்.
இந்த ஆடலத்தை பாராட்டி அம்மா, உனக்கு நாடு வேண்டுமா, நகர் வேண்டுமா, பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா?
பணம் வேணுமா?
எது வேண்டுமானாலும் கொடுக்க
தாராளமா கேளுமா, என்ன வேணும்னு கேளுமா.
எனக்கு இது வேணாங்க. எனக்கு எதுவுமே வேணாங்க.
கஷ்டப்பட்டு நாட்டு எதுவும் வேணாம்னு சொல்லக்கூடாது.
பிறவி நான் இப்பதான் பார்க்கிறேன், ஆசையே இல்லாத பிறவி.
இல்ல இல்ல,
ஏம்மா, வேற என்ன வேணுமா?
எது கேட்டாலும் தரோம், கேளுமா.
அப்ப நான் எது கேட்டாலும் கொடுப்பீங்களா?
தாராளமா.
உங்க அரண்மனை எதுனா எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுக்குறீங்களா?
இவ்வளவுதானா?
நாங்களும் இதைதான் எதிர்பார்த்து கொண்டு
இல்ல, அந்த பொண்ணு சொல்லிச்சு.
பாத்ரூம் கழுவ ஆள் இல்ல தேடி இருந்தேன்.
எஜமா. எஜமா, அந்த பொண்ணு பப்ளிக்கா எங்கிட்ட சொல்லிடுச்சு.
இருங்க, அது ஐயா சொல்றது
என்னன்னு?
ஏன்னா தெரு ஆடினாக்கா அவன் கூப்பிடுறான்.
எங்க?
ரொம்ப பேஜாராக்குதான். எங்க கூப்பிடுறான்னு யாருக்கு தெரியும்.
ஆ.
ஆனா எங்க அசிங்கமா இருக்குது. ஆனா அரண்மனையில வந்து நான் ஆடுறேன், மன்னரா பார்த்து எதனா இடம் கொடுத்தா அங்கேயே தங்கின்னு மன்னர் கேட்டா நான் அப்பப்போ ஆடுறேங்க.
டேய், என் நாட்டில் ஏழை என்பது இருக்கக்கூடாது. என்னை போல் வாழ்வந்தால் மனிதன். அம்மா, நீ எப்போது என் நாட்டுக்கு நீ நாட்டியக்காரியா வந்தாயோ என் நாட்டு வேலைக்காரியாக இருக்கலாம். எனது மனைவி நின்றாதான் ஒரு ஆளை தேடிந்தான்.
ஐயோ ஐயா, ரொம்ப நன்றிங்க.
அம்மா சொல்றபடி நீ வேலை செய்தா போதுமா.
இடம் போடுறேன்.
இங்க பாருமா, எங்க அம்மா என்ன சொல்றாங்களோ அந்த வேலை செய்தா போதும்.
மகனே,
என்னம்மா வேலை கொடுப்பாரு அவளுக்கு?
பாத்ரூம் கழுவ ஆளுன்னு தேடி இருந்தேன்.
சரி சரி, பரவாயில்ல, ஏதோ ஒரு வேலை.
ஒரு வேலை கொடுக்குறீங்களா, அது போதுமா.
பாத்ரூம்ல கழுவியா?
பாத்ரூம் கழுவுறதுக்கு ஆள் தேடி.
இதுக்கு முன்ன அந்த அம்மா தான் கழுவி.
ஆமாப்பா, ஏதோ ஒரு வேலை விடுமா, அதுல போயிட்டு இருக்கு.
எந்த வேலையா இருந்தாலும் சுத்தமா செய்யணும்.
அது மட்டுமல்லாமல் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், தனி கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு உனக்கு.
சுத்தமா செய்யணும்.
ஆமாம்மா.
எனக்கா?
ஆமா ஆமா, கச்சாட்டு போ போ போ.
நீ அனாதையா அலையக்கூடாது.
உணவு உடை எல்லாமே
எல்லாமே இங்கே தங்கிடுங்க.
தான். பின்னாடி இது பாரு, போ.
உடம்பு கட்டி அடிப்பேன்.
ஏமா
அவன் வந்தாலும் கச்சா பால் தரக்காத.
ஏண்டி, எனக்கு துணையா தான் வரணும், வெனியா வரக்கூடாது, சரியா?
நான் யாருக்கும் துணையா தான் இருப்பேன். வெளியே பாருங்க மாமா.
ஏம்மா, அதான் பேச்சு, நீ போம்மா.
போய் ரெஸ்ட் எடுமா, போமா.
ரொம்ப நன்றி.
ஓய்வெடு, ஓய்வெடு, போமா.
டாடா டாடா.
வரேன் மாமா.
மாமா.
மாமா, நான் போறவே இல்லை.
ஏய், சித்தி பொண்ணு.
ஏய், சி, வாய் சித்தி பொண்ணுனாக்கா பொண்ணு அவன்
பொண்ணு அண்ணன்
இல்ல, இல்ல.
அண்ணன் தங்கச்சி அவன்.
அவர் எனக்கு மாமா முறை தான். எங்க பெரியப்பா பையன் அவரு.
அடி அப்பாடா.
முறையே
என்னடா எந்த நாட்டுல இருந்து நான் வந்துக்கிறீங்க நீங்க? என்ன என்ன
மாத்தி மாத்தி சொல்லுங்க. தம்னு
சித்தப்பா பொண்ணு பெரிய பொண்ணு மாமான்னு கூப்பிட்டுக்கிறீங்களே என்ன?
போமா, நீ போயிட்டு வா.
எனது மக்கள் வரவேற்பாங்க.
சரிங்க.
இப்படி வரும் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆமா.
அழகான ஒரு பெண்ணை அழைத்து கொடுக்க வேண்டிய சன்மானத்தை சீக்கிரம் தரேன்.
எல்லாருக்கும் ஏடிஎம்ல போட்டுங்க. மொத்த பேரும் குடுத்துட்டேன்.
அப்பா, நான் மலர்வன போயிட்டு வரேன்ப்பா.
இப்போ நீ கன்னி பருவத்தை விட்டு மங்க பண்ணு விட்டாய். உனக்கு ஏற்ற வரனை பார்த்து திருமணம் முடிப்பது தாய் தந்த கடமை.
அப்படியா?
ஐயோ, இப்போ கல்யாணம் வேணாங்க. போனா இன்னும் 4 மாசம் போட்டோம். நகை வேற குறைய போதும். 1,000 ரூபாய் ஒரு சவரம் இறங்க போகுது.
இன்னும் 4 மாசம் மேலதான் ஏறுது, விளங்காத.
அப்ப கல்யாணம் பண்ணி.
இதுவரை ஏறிய வேலை இறங்குனது கிடையாது.
ஆஹா, நல்லா சரி, பரவாயில்ல.
மேலதான் போவோம். போக போக தான் போயிருக்கும். அம்மா, ஒரு பெண்ணின் மேல் 21 வயது. அந்த 21 வயது திருமணத்தை முடித்து இல்லறத்தில் இன்புற்றால் தான் மாலை செல்வம் பெறும்.
அப்படியா?
ஆமாண்டா.
அப்பா, உங்களுடைய விருப்பம் போலயே அதை செய்யுங்கப்பா.
இல்லைன்னா கொஞ்சம் சொல்லுவாங்க. அப்படியா?
ஆமாப்பா.
சரி, மாப்பிள்ளை தேடுற, நீ உணவருந்து போய்விடுப்பா.
சரிங்கப்பா.
வெளிநாட்டுல வந்தல்லவா, நாட்டு நகரம் எல்லாம் வர வேண்டும் அப்பா.
ஆமாண்டா. உண்மை. அயல்நாட்டில் வந்த பிள்ளை சீக்கிரமாக சென்ற நகரம் வந்து.
வா, உனக்கு தெரியாத, நான் வரேன் போ.
ஆமா, நீ கூட வா, எனக்கு தெரியாது இல்ல, போயிட்டு வா.
ஆ போ போ. ஆ போ போ.
டேய், என் பிள்ளைக்கு துணையா மட்டும் போ, இணையா போன இருக்காது, தலை இருக்காது.
சரிங்க, ஆகட்டும், நான் பார்த்துக்கிறேங்க. சரி சரி. அரண்மனையில் யாரும் கிடையாது, மகாராணி தனி தாங்கிறாங்க.
ஏய், எங்க எது பேசுற?
என்ன பண்ண போற?
ஆகட்டும், சரி பார்த்துக்க வரேன்.
போடா விளங்காது. அம்மா கற்பகம், வந்த பிள்ளைகளுக்கு விருந்தளிப்பாய்.
அத்தா. சரிங்க, போயிட்டு வரேங்க.
சீக்கிரம் சென்று வரலாம். தவழும் நிலவான் கடலும் தாரகன் பதிந்த மணிமகுடம்.
தவழும் நிலமா தங்கரதும் தாரக பதித்த மணிமகுடம்.
தவழும் நிலவான் கடலும் தாரகன் பதிந்த மணிமகுடம்.
தாரக
குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனதே அரசாங்கம்.
குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம்.
கலைக்கூடம் கொண்டது எனதே.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே.
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே.
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே. இறைவன் இருப்பதை நான் அறிவேன், அவனே என்னை தான் அறிவான்.
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், அவனை தான் அறிவான்.
இருப்பதை நான் அறிவேன், அவனே என்னை உலகம்
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன். அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம்.
அன்னை மரமே என் கோவில், அவளை என்றும் என் தெய்வம்.
வணக்கம். நீலவானுக்கு நிலவு சொந்தம், கடல் நீருக்கு அலை சொந்தம், கவியால கவிஞனுக்கு கற்பனை சொந்தம், புவியால மன்னனுக்கு புகழ் சொந்தம், என் தங்கச்சிக்கு நான் சொந்தம். இதே நாட்டிலே ஏழ்மை குடியிலே பிறந்தவன். என் பெயர் அமரன். படித்திருக்கின்றேன், பட்டங்கள் பெற்றிருக்கின்றேன். இருந்தாலும் வேலை கிடைக்கவில்லை. விறகு வெட்டும் தொழில். என்னுடைய தங்கச்சி அபிராமி. என்னுடைய தங்கச்சி பார்க்க வேண்டும். புறப்படும். பாட்டுக்கு ஒரு புலவனா பாரதியார், பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர்.
பாட்டுக்கு ஒரு புலவனா பாரதியாரு, பெருந்தலைவர் கர்ம வீர காமராசரு.
பாட்டுக்கு ஒரு புலவனா பாரதியாரு,
நம் பெருந்தலைவர் கர்ம வீர காமராசரு.
பகுத்தறிவை பரவ செய்த பெரியாரு,
பகுத்தறிவை பரவ செய்த பெரியாரு. இந்த பாருக்குள்ளே அவருக்கு என்ன ஈடு யாரு? இந்த பாருக்குள்ளே அவருக்கு என்ன ஈடு யாரு? அறிஞர்களை போற்றி பாடுங்கள், அவர் அறிவுரையை மனதில் எண்ணுங்கள்.
அந்த
காந்தியடிகளை எண்ணி பாருங்கள்,
நேரு ஆசியாவின் ஜோதி என்று சொல்லி
அறிஞர்களை போற்றி பாடுங்கள், அவர் அறிவுரையை மனதில் எண்ணுங்கள்.
பேரறிஞர் அண்ணாவையா மறந்துடாதீர்கள்,
பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள்.
பேரறிஞர் அண்ணாவையா மறந்திடாதீர்கள்.
அவர் போற்றிவிட்ட பாதை மாறி சென்றிடாதீர்கள். போற்றிவிட்ட பாதை மாறி சென்றிடாதீர்கள்.
பேரறிஞர்
அண்ணாவையே மறந்திடாதீர்கள். அறிஞர்களை போற்றி பாடுங்கள்.
பேரறிஞர் அண்ணாவையா மறந்திடாதீர்கள்,
பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள்.
பேரறிஞர் அண்ணாவையா மறந்திடாதீர்கள். அவர்
போற்றிவிட்ட பாதை மாறி சென்றிடாதீர்கள்.
அவர்
போற்றிவிட்ட பாதை மாறி சென்றிடாதீர்கள்.
பேரறிஞர் அண்ணாவையே
மறந்திடாதீர்கள்.